அன்பு நான் பிராமின் உள்ளங்களே, அன்பு காட்டி வெல்வாய், கருணை காட்டி வெல்வாய், இரக்கம் காட்டி வெல்வாய். புத்தர் பெருமான் அடியனுக்கு இங்கு உபதேசித்த அந்த உபதேசத்தையே தம்மபத பாடங்களாக நான் உங்களுக்கு நடத்தி கொண்டு வருகிறேன். அன்பு, கருணை, இரக்கம் இவைதான் எந்த சமயத்தினுடைய ஆதாரமாக இருந்து கொண்டு வருகிறது. அதனுடைய விளக்கங்கள் தான் வித்தியாசப்படுகின்றன. அந்த விளக்கங்களை நீங்கள் உங்கள் சொந்த அனுபவத்தில் அன்பு, கருணை, இரக்கம் என்று நீங்கள் சிந்தித்து நீங்கள் செயல்பட்டு கொண்டு வந்தால்தான் சரியாக இருக்கும். ஏன்னா அந்த அன்பு என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்பே சிவம், சிவம் என்பது அன்பு, காட் is love என்று அந்த பக்கம் வெளிநாட்டில் சொன்னாலும் இதை தான் சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த அன்பு நம்முடைய சாதாரண அறிவுக்கு எட்டியிருக்கிற அந்த அன்பு என்பது வரை சரியாக இருக்கும். அதை நான் செயல்படுத்த வேண்டுமா? ஆனால் ஒரு சில நிலைகளை தாண்டி செல்லும் பொழுது அன்பு இது எது என்ற தீர்மானத்தை கடவுள் தான் தீர்மானிக்கிறான். அந்த மாதிரி அது தாண்டி செல்கின்ற விதிவிலக்குகள் அவைகளை பற்றிய கதைகளை வைத்து அதற்கு பிறகு பிராமணன் தீர்மானிக்கிறான். பிராமணன் தீர்மானத்திற்கும் நமது தீர்மானத்திற்கும் கடவுளின் தீர்மானத்திற்கும் வித்தியாசம் உள்ளது. ஏனென்றால் பிராமணன் தீர்மானித்தால் அவன் எப்படி தீர்மானிப்பான் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அன்பு என்றால் பிராமணன் அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணாலும் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் அன்பு அப்படின்னு எழுதி வச்சுப்பான். எழுதி வச்சுட்டு எல்லாத்துக்கும் சாஸ்திரம்தான் பிரமாணம் ஆகட்டும்னு சொல்லிட்டாரு கண்ணபிரான்னு அதில் எழுதி வச்சுப்பான். அப்புறம் கண்ணபிரான்னு நாலு ஜாதியை நான் தான் படித்தா பிராமண ஜாதி வசதின்னு சொன்னார்னு புழுவி அதில் சொருவி வச்சுருப்பான். இது மாதிரியே இருக்கும் பிராமணனுடைய அன்புன்னா அவனுடைய டெஃபினேஷன் பிரகாரம் இதுதான். உண்மை என்பது இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் உண்மையாளன், எனது வாழ்க்கை எப்படி என்று எனக்கு தெரியும். எந்த அளவிற்கு என்னை நான் சரிப்படுத்தி கொண்டு சிவபெருமான் தரிசனம், அண்ணாமலை தரிசனம் பெற்றவர்கள் சாதாரணமானவங்கள் நேரடியாக தரிசனம் பெற்றவர்கள் அதையெல்லாம் பெற்றிருக்கிறேன்.
அவ்வளோ பெரிய நிலையில் இருக்கிற என்ன பொய்யன் அப்படின்னு அவன் சொல்லும் போதே ஒரு நொடியிலே தெரிந்துவிடும் இவருடைய நிலை என்ன. ஒரே ஒரு பிராமணன் மட்டும் சொன்னால் பரவாயில்ல, அது மாதிரி அப்படி இல்லை, முக்கால்வாசி அப்படி தான் சொல்கிறேன். ஏன்னா அவன் பொய்யெல்லாம் நான் அங்கீகரிக்கலை, அதனால அவன் பொய்யெல்லாம் உண்மைன்னு வச்சுக்கிறத விட்டு அது எதிராக இருக்கிற என்ன பொய் அப்படின்னு பொய்யன்னு தான் சொல்ல முடியும் அவனால். இது பிராமண குருமார்கள் ஏற்படுத்தி வச்சுக்கிற தீமை. அது குறித்து அவங்க தான் கவலைப்பட்டுக்கணும், நம்மளால் அதெல்லாம் முடியாது. ஏன்னா இன்றைய நேற்று தீமையாக இருந்தால் பரவாயில்ல, இது புரையோடி போய்விட்ட 2000 ஆண்டு தீமை, 3000 ஆண்டு தீமை, ஒன்றுமே செய்ய முடியாது. அவர்களை திருத்துவதற்கு அவர்களோட குருமார்களே முயற்சி எதுவும் எடுக்கலை, அவங்களே திருந்தலை, அந்த மாதிரி போய் கொண்டு இருக்கிறது. விதி விலக்காக பிரம்மேந்திரர் அது மாதிரி யாருன்னா ஒருத்தர் வந்து முயற்சி செய்து பார்த்தா அவங்களும் தோற்று போயிட்டேன்னு போயிடுறான். அதனால தான் அந்த மூன்றை சொல்கிறேன் இப்பொழுது. நீ நான் கடவுள்னு பிரம்மேந்திரர். அதே போல் அந்த அன்பு என்றால் எது, புண்ணியம் என்றால் எது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். ஆனால் கடவுளின் தீர்மானத்தில் அன்பு என்பதும் புண்ணியம் என்பதும் வேறையாக இருக்கிறது. நீங்கள் நாயன்மார்கள் சரித்திரத்தை எல்லாம் பார்த்தீர்களேயானால் அந்த வெட்டி கொலை செய்வார்கள், அவர்கள் கூட அன்பு என்று கடவுள் கைலாயத்தை கூட்டிக் கொண்டு சென்று விடுகிறார். உங்களால் ஜீரணிக்க முடியாது இல்லையா? அதே போல் இப்போ பாருங்கள், அந்த பூஜையெல்லாம் கெடுத்து 1000 வருஷமாக சிவ பூஜையெல்லாம் கெடுத்து கோயிலில் விளக்கேற்ற விடாமல் பண்ணி அந்த பார்ப்பனம் உள்ள நுழைந்து ஜைன மதத்தில் நுழைந்து இவ்வளோ அநியாயம் பண்ணுறான். பண்ணி அந்த ஜைன மதம் தான் வசதி நிறுவுறான். நிறுவி அது மாதிரி அவன் விளையாடின்னு வரானுங்க அவனுங்க. அப்போது மகாவீரருடைய முன்னிலைப்படுத்தியது தான் ஜைன மதம். அப்போது பிரம்மேந்திரர் என்ன எழுதுகிறார்? தன் பெயரை வைத்து கொண்டு தன்னுடைய சமயத்தை அவர்கள் செய்த தவறுகளை தண்டிப்பதற்காகத்தான் மகாவீரரே சம்பந்தராக வந்தார்னு எழுதியிருக்கிறார் பிரம்மேந்திரர். அப்போ அதில் வந்து அப்போ அது அனல்வாதம் புடவாதெல்லாம் பண்ணி ஜெயிக்கிறாங்க. ஜெயித்த பிறகு நீ சிவபெருமான் இருப்பது உண்மை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நிரூபிக்கப்பட்ட உடனே இவர்களை எதிர்த்த 8000 சமண பிராமண பண்டிதர்கள், இந்த 8000 சமண பிராமண பண்டிதர்களும் குலச்சிறை அவங்க தான் பந்தயம் வைக்கிறாங்க. வந்து தோத்துட்டவங்கள சிரச்சேதம் பண்ணிடணும், கழுவி ஏற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சம்பந்தர் வேணான்னு சொல்லி கூட இல்லை இல்லை அது ஒத்துக்கினா தான் நாங்கள் வருவோன்றாங்க. சரின்னு வந்து ஜெயித்தவுடன் மன்னன் என்ன செய்றான், இவங்களுடைய வாதம் பிரகாரம் சம்பந்தர் ஜெயிச்சிட்டாரு, அவங்களையெல்லாம் கழுவேற்றுன்னு சொன்னான். அப்போ பிரம்மேந்திர சொல்கிறா, கொஞ்சம் பேர் தான் கழுவேற்றினாங்க, மீதி பேர்லாம் தலையை வெட்டி தான் சிறைச்சேதம் செய்து தான் மரண தண்டனை நிறைவேற்றினாங்க. அப்போ அதை சிறைச்சேதம் செய்ய சொல்லி வெட்டுறதுக்கு அந்த மன்னன் ஆணை இடுகிறான், நின்ற சீர் நெடுமாறன் நாயனார். அவனும் நாயனாரை கையிலாயப்புறான். இப்போ சிவனுடைய பார்வையில் 8000 பிராமண பண்டிதர்களை நீ கொலை செய்கிறதுக்கு நீ வந்து ஆர்டர் கொடுத்த, அதனால் நீ அன்பு இல்லாதவன் அப்படி தானே வரணும். அப்படி வரல, அந்த கடவுளின் பார்வையிலே தேறுகிறான் அவன் சரியானது. திருக்குறளும் அதை சொல்லுகிறது. பைங்குள் கலை கொலையின் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களைகட்டு அதனுடைய நேர். களை எடுக்கிறாங்க, அப்போ அந்த புல்லெல்லாம் எடுத்து போட்டோம்னா அது காஞ்சி தான் போகுது. அப்போ ஐயோ அந்த களையெல்லாம் செத்து போச்சு அப்படியே அது எடுத்துக்கிறாங்க, கணக்கு இல்லை. பயிரை விளைவித்து அதை போல தான் இதுன்னு சொல்கிறார் திருவள்ளுவர். மன்னன் வந்து கொலை செய்கிற அளவுக்கு கொடியவர்களை வேந்து ஒருத்தல், அவன் வந்து மரண தண்டனை கொடுத்து நல்ல மக்களை காப்பாற்றுறதுன்றது இதுக்கு ஒப்பானது, அவ்வளோதான், அதில் பாவம்லாம் இல்லைன்ட்டு சரியாக கொண்டு போகிறார். இப்போ அதே போல தான் மன்னனும் சொல்கிறான், நீங்கள் தோற்றுருந்தா உங்களையும் நான் கழி ஏற்றிருப்பேன்ல அப்படின்ட்டு சொல்கிறான். பெரிய புராணத்தில் சம்பந்தர் வேண்டாம்னு சொன்னதெல்லாம் அதில் இல்லை. ஆனால் பிரம்மேந்திரர் சொல்லும்போது சம்பந்தர் வேண்டாம் அப்படின்னு பெரிய புராணத்தில் சம்பந்தர் மௌனமாக இருந்தார், அவர் எதையுமே சொல்லலைன்னு இருக்குது சேக்கிழார் எழுதுனதில். பிரம்மேந்திரர் சொல்லும் பொழுது விளக்கத்தில் நானே கேட்டிருந்தேன் அந்த வகுப்பில். அப்புறம் சொன்னார், சம்பந்தம் வந்து அதெல்லாம் வேணான்னு சொன்னார், ஆனாலும் மன்னன் அதெல்லாம் இல்லை, நீங்கள் தோத்துருந்தா உங்களை நான் அப்படி பண்ணியிருப்பேன்லன்ட்டு தான் அவன் ஆர்டர். அப்போ கடவுளின் பேரில் அன்பு அங்கே 8000, அது பிராமண கொலை பண்ணா பிரம்மஹத்தின்றான் இவன் இல்லையா? ஆனால் 8000 பிராமணரில் கொலை பண்ணதோடு தான் இந்த இந்து சமயமே எழுந்து நிற்கிது. இவனுக்கு பொய் புசுக்கு ட்ராமா, இவனுங்க திருந்தலை. மீதிக்கிறவனுங்க இந்த பக்கம் வந்து நம்ம ஆளுங்க இப்படிலாம் அநியாயம் பண்ணத்தோடு தான் இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டது, கொடுமை ஏற்பட்டதுன்னு சொன்னால் அந்த சமுதாயம் கொஞ்சமாக திருந்திருக்கும். இவங்களுடைய இயல்பே தன்னுடைய பாவங்களையும் அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் மறைக்கிறது, அப்படியே அப்படியே போட்டு மறைக்கிறது, அப்படியே அமுக்கு அப்படியே மறைச்சிட்டு அந்த தகவலெல்லாம் ஒழிச்சிட்டு அப்புறம் இல்லைன்னு புழுவு, அப்படிலாம் இல்லைன்னு புழுவு, இப்படி வர்றது இவங்களுடைய இயல்பே. அதனால இவர்கள் திருந்துவதற்கு வாய்ப்பே இல்லைன்ற நான், இவர்கள் திருந்துற வாய்ப்பே கிடையாது. இவங்களுடைய இயல்பே அதே தான். அப்போது ஆனால் இப்போ நான் உண்மை தெரிந்த பிறகு நான் சொல்லணும் இல்லையா? அப்போ அதை வெட்டி அந்த தண்டனை நிறைவேற்றின குலச்சிறை நாயனார் அவரும் இப்போ அந்த இடத்துல அது அன்பு, அன்பே சிவம்னு நாயனார் ஆகிறார். நாயனார்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுமா? நாயனார்னா சிவமே ஆனவர், அவங்க தான் நாயனார். சிவபெருமானுக்கு நாயனார்னு ஒரு பேர் இருக்குது. அதே போல் அவங்க நாயனார் என்றால் அவர்கள் சிவமே ஆனவர்கள்னு அர்த்தம். அப்போ சிவமே ஆகிற அளவுக்கு அந்த 8000 பேரை குலச்சிறை நாயனார் பிராமணர்களை வெட்டி கொண்டது கைலாயம் போர். இது யாராவது சொல்லித்தராங்களா? யாராவது எந்த பிரசங்கம் பண்ணுறவங்களும், ஏன்னா அவங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு பாப்பாரை மறைப்பு, அந்த அளவுக்கு பாப்பானை தூக்கி வச்சுக்கிறது, ஜால்ரா போடுறது. அவங்கள பற்றி நெகட்டிவ்லாம் சொல்லணும்னா நம்ம ஜனங்க அப்புறம் இப்படி தான் புரியுறது. அப்போ இவங்களை பயமுறுத்தி அதுக்காண்டி அப்பயே சொல்லி இப்படி இருந்தேன்னா கேரளாவில் இவ்வளோ அட்டூழியம் நடந்திருக்காது.
அங்கே போய் பிராமணனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெண்களை அநியாயம் பண்ணுறானுங்க. ஃபஸ்ட் நைட் எல்லாம் பாப்பானு கூடன்னு சொல்லிட்டு அவ்வளோ அநியாயம் பண்ணுறானுங்க பல நூற்றாண்டுகளாக. அது நடந்திருக்காது இல்லையா? இப்போவும் அதே தான் பண்ணுறான். ஒரு பாப்பாரை பொறுக்கி பையன் போய் அவன் போய் பிரசங்கம் பண்ணுறான். அவன் பிரசங்கத்தை கேட்டால் பாப்பானுங்க திருந்துவானுங்களா, மேலும் கொடூரமாக மாறுவானுங்களா? அதை நியாயப்படுத்தி பிரசங்கம் பண்ணுறான். அவர் பரசுராமர் சொல்லிட்டாரு, அவரோட இதில் தான் பண்ணுறாருன்னு பொறுக்கி பையன். அந்த பொறுக்கி பையன் பிரசங்கத்தை கேட்குற அளவுக்கு தான் இன்றைக்கி இந்து சமுதாயம் இருக்குது. இப்போ இவனுங்க இந்த மாதிரி இவனுங்க. அப்போது புரிகிறதா? இப்போ அன்புன்னா என்ன அப்படிங்கிறதும் அது கடவுளின் பார்வையில் அன்புல தான் நம்ம தேறணும். அதே போல் நன்மை தீமை கூட பாப்பம் குழப்பிடத்து விட்டு இதுதான் நல்லது இதுதான் கெட்டதுன்னு நீங்கள் சாஸ்திரத்தை பார்த்தோ எழுத்தை பார்த்தோ உங்களால் தீர்மானிக்க முடியாது. ஏன்னா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டாங்க. அதனால் கடவுளின் பார்வையில் தேறினா மட்டும்தான். நான் நினச்சே பார்க்கல புத்தரை சந்திப்போம், அந்த நிர்வாண பேருங்கிற அழியா பதத்தில் இருக்கிறாரு, ஆகாயத்தில் ஆகாயம் கடந்து இங்கே தான் இந்த இடத்துல தான் அங்கே தங்கியிருந்தேன்ல. அப்போ வந்து புத்தரை சந்திப்போம், அவர்கிட்ட நேரடி உபதேசம் நினச்சே பார்க்கல. நான் என்னை செப்பனிட்டு கொண்டு சரியாக குரு காட்டுகிற பாதையில் நடந்து சென்று கொண்டு இருக்கிறேன், சரியாக தேறிட்டு இருக்கிறேன், அவங்க பார்வையில் தேறிட்டு இருக்கிறேன். ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை புத்தருடைய உபதேசங்கள். அதே உங்களுக்கு அது உபதேசமாக இப்படி தான் இருக்கும். ஆன்மீகன்றது இப்படி தான் இருக்குமே தவிர இன்னொருத்தர் சர்டிஃபிகேட்டு புஸ்தகத்தில் இப்படி இருப்பார், சாஸ்திரத்தில் இப்படி இருப்பார், அதிலேயே இழுத்து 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 காட்டுவான். ஏன்னா எல்லாத்துலேயும் கெடுத்துட்டான், எல்லா சாஸ்திரத்திலையும் போய் ஏற்றிட்டான். யூத சமயத்திலிருந்து சமணம், பௌத்தம், இந்து சமயம், வேத நூல், கீதை. நீ பேசும்போது வேதம் புனிதமானது அதே குத்தம் சொல்கிறேன் அப்படின்வான். புனிதத்து உள்ள நீ பேணு வச்சுக்கிற பீடாது. நான் வார்த்தையில உபயோகப்படுத்தினே இல்லை, ஆனால் வேறு வழியே கிடையாது. நான் மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ பாப்பா விட்டு வச்ச மலங்கள்லாம் அதில் சேர்த்து அதையெல்லாம் புனிதம் நீ ஏற்றுக்கோன்றா என்ன அது இல்லையா? அப்போ தான் கடவுள் அதை தண்டிக்கிறதுக்காக மகான்களெல்லாம் அனுப்பி அந்த 8000 பிராமண பழது சமண மதத்தில் என்னென்ன சாஸ்திரம் எழுதி வச்சு என்னென்ன புழுவி என்னென்ன அட்டியம் பண்ணாங்கன்னு தெரியவே இல்லை. ஆனால் அது எங்கே வந்து முடியுது? சிவபெருமானே இல்லை, காளிலாம் இல்லை சொல்லிட்டு கிண்டல் அடிச்சு அந்த கோயில் பூஜையெல்லாம் நிறுத்துகிற அளவுக்கு கெடுதி வந்துடுச்சு. இப்போ நம்ம பேர் வச்சு செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு மகாவீரர் சமந்தர் அவரை வந்து தண்டிக்கிறார் அவங்கள, அதே சிவன் அருளால். இப்படி இருக்கிறது சரித்திரம் பூரா இப்படி இருக்குது. பாப்பாரை கெடுதி உள்ள உள்ள நுழைவான், அம்மாரின்னுவான், அப்புறம் செம்ம கேம் ஆடி அட்டூழியம் பண்ணிக்கினே இருப்பான். தன்னை தண்டிக்கவே கூடாதுன்னு சாஸ்திரம் எழுதி வச்சு அந்த காலத்தே அரசர்கள்ட்ட அதை காட்டுவான். யூத சமய ராஜாங்களே கெடுத்தான். ஒரு பிராமண யூத சமய கோயிலுக்கு வந்து சிறுமியை கற்பழிச்சுக்கலாம்னு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, இதை பாரு டால்முட்டு புத்தகத்தில் இருக்குன்னு சொல்லி தப்பிச்சானுங்க. அப்போ அதை தான் இயேசு வர்றார், அப்புறம் இயேசுவை கொலை பண்ணிடுறது. அதே மாதிரி இவனுங்க அட்டூழியம் ஒரே மாதிரியே இருக்கும் எல்லா சமயத்துலேயும். இவனுங்க அட்டூழியம் இந்த மாதிரி. இங்கே வந்து புத்த சமணம் இதெல்லாம் இவன்னு சொல்லிட்டு அப்புறம் அது உள்ள நுழைஞ்சு புத்த சமயத்தில் தம்மபதம் பாடம் எனக்கு எடுக்க முடியல. இப்போ அட்டஜாத கதைகள் எடுக்க முடியல. அட்டஜாத கதைகள் ஒரு ஒரு கதையும் அவ்வளோ அருமையான கதைகள். புத்தர் தன்னுடைய முற்பிறவிகளில் ஒரு ஒரு பிறவிலையும் கெட்டவனாக இருந்து நான் எப்படி திருந்தினன்றதெல்லாம் சொல்கிறாரு. அதில் அது நான் சின்ன வயசில் படிக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பார்த்தா எல்லாத்துலேயும் அங்கே ஒரு பிராமணர் இருந்தார், இந்த இடத்துல ஒரு பிராமணர் இருந்தார், ஒன்றுட்டே பிராமணம் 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 அங்கங்கே நுழைச்சி அதெல்லாம். அப்புறம் ஒன்று தம்ம பாடுறது கடைசியில் பிராமணன் அப்பா அம்மாவை கொலை செய்தாலும் அவனுக்கு பாவம் சேராதுன்னு எழுதி புத்தர் சொன்னார் சொல்லிட்டு யாருன்னா கேட்டால் புத்தரே சொல்லிட்டார் உனக்கு என்ன அப்படின்றது. அவ்வளோ அநியாயக்காரனு வேணும், அவ்வளோ அநியாயக்காரனு. இன்றைக்கி இந்து சமயன்ற போல இதில் நுழைஞ்சு இவங்களை பற்றின விழிப்புணர்வு எங்கேயுமே வரல. அது என்ன பாவம் பண்ணிச்சு தெரியல. இந்த ஆதி சமய மக்கள் அவங்களுக்கு வந்து பாப்பா நுழையும் போதே தடுத்து கொள்கிற புண்ணியம் இல்லை. எல்லாமே உள்ளே விட்டு யாரை விட்டு அவனை நம்பி கெட்டு குட்டி சிவராகி அவனுக்கு சப்போர்ட்டாக அரசாங்கம்லாம் மாறி அவனுக்கு சப்போர்ட்டாக இளைஞர்கள்லாம் சேர்ந்து நல்லடியார்களை கொலை பண்ணுறதும் துன்புறுத்துறதும் அப்புறம் தூக்கி கல்லில் கட்டி கடலில் தூக்கி போட்டாங்கன்னா எவ்வளோ அநியாயக்காரனு பாரு. அதை செய்கிறான் பாரு அந்த ராஜா. இப்போ இத்தனை இதில் பாடம் நடத்தி திரும்ப இப்போ இந்து சமயத்தில் அல்லாட்டு நடக்குது. ஏன்னா இதை எடுத்து சொல்ல ஆள் இல்லை. அது பழைய பூரா அப்படியே சமணர்கள் செஞ்சாங்க, பழைய பூரா அப்படியே யூதர்கள் இயேசுவை கொலை பண்ணாங்கன்னா அப்படியே பழிய அவங்கள போட்டு அவ்வளோ திறமை. இது எல்லாமே தீ திறமை. இவன் அவ்வளோ திறமையா நேக்கா அவ்வளோ இதுவாக வந்து ஆனால் இப்போ இது என்கிட்ட மாட்டிக்கிறாங்களே, நான் சொல்கிறேனே எல்லாத்தையும். அதுதான் கடவுள் செயல். எந்த இடத்துல இருந்தாலும் நான் ஒரு இடத்துல அந்த பொய்யை ஒற்றி உண்மையை வெளிப்படுத்துவேன். அப்போ எனக்கு புத்தருடைய உபதேசம் கிடைக்கவே நான் இப்போ ஆத்தென்டிகேட்டடாக புத்த சமயத்தையும் பேசுகிறேன். ஏன்னா புத்த சமயத்தில் பாப்பானு வச்சு அங்கங்கே பாப்பானும் கூட இருப்பானுங்க போது, இலங்கை புத்த பிட்சு இதில் பாப்பார புத்த பிட்சுவில் இருப்பானுங்க போது அங்கே யாரு கண்டா. அதனால் உண்மை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாடமே வந்து என்னென்னா, பாவம் செய்கிறான் மூடன் தான் பாவம் செய்வான்னு சொல்கிறார் புத்தர் பெருமான். அறியாமையே பாவம்னு சொல்லுவார் அவர். அறியாமை தான் பாவம், மூடன் தான் பாவம் செய்வான். ஆனால் அவன் வந்து தீயவன், தீய செயல்களாக அந்த தீய கர்மங்கள் அவனை நெருப்பை போல அவனுடைய கர்ம செயல்களின் விளைவுகள் அவனை வாழ்நாள் முழுவதும் எரித்து கொண்டே இருக்கும்னு சொல்கிறார். அதனால தான் பாவம் செய்ய பயப்படுங்கள்னு சொல்கிறார். பாவம் செய்யாது இருங்கள். சித்தர்பாடலும் சொல்லுதில்ல, பாவம் செய்யாது இரு மனமே, கோபம் கொண்டே யமன் கொண்டோடி போவான், பாட்டெல்லாம் பாடுது பாருங்கள். அதனால் இதுதான் உண்மை. அதனால் பாப்பாரும் பாவம் செஞ்சால் அவனுக்கு ஒன்றாவது, நான் பிராமின் பாவம் செஞ்சால் அவனுக்கு தான் அப்படின்னா அவனுக்கு கெடுத்துக்கிட்டும் கெட்டு அவனுக்கு சமுதாயத்தை கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டு என்ன ஒன்றா பண்ணிக்கிட்டோம். நீங்கள் அதை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த அறிவு நம்மளுக்கு வேணும். நம்முடைய பாப்பானா இப்படி தான், அவன் திருந்த மாட்டான். அதுக்கு பதிலாக தன்னுடைய தவறான நிலைப்பாட்டை சரியான நிலைப்பாட்டை சாஸ்திரம் எழுதி வச்சு ஏமாற்றுவான் ஜனங்களை. அதனால் அந்த சமூகமே கெட்டு குட்டிச்சவராக போயிடும். இப்போ அது தண்டனை வரும்போது அவனுக்கு துணையாக இருந்து இயேசுவை கலால் அடிச்சு அந்த கும்பலும் சேர்ந்து தான் அழிஞ்சது நாஜி படை. இந்த ஒரு உதாரணம் சொல்லலாம். அந்த மாதிரி எந்த எப்படி நடந்தது, அந்த தீய கர்மத்தின் விளைவு அவனை தீயை போல் எரிக்கின்றது. அந்த ஒன்று சொல்லலாம். இயேசுவை கொலை பண்ணிட்டு பாப்பம் பேச்சை நம்பி அவங்களும் சேர்ந்து கொலை பண்ண உடனே கண் எதிர்க்கே நாஜி 1000 ஆண்டு விட்டு வச்சு தான் இருந்தது. அதுக்கப்புறம் நாஜி படை சித்திரவதை பண்ணி உயிரோடு கொளுத்தி அவன்களை நம்மளை கேட்கும்போது ஐயோ இவ்வளோ அநியாயம் பண்ணாங்களேன்னு இருந்தது. அதற்கு அடுத்தபடியாக அதற்கு முன்னாலே அந்த 6ஆம் நூற்றாண்டு இறுதியில் இப்படி 8000 சமண பிராமண பண்டிதர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட பாவத்தின் சம்பளம் அதெல்லாம் பெரிய பெரிய அளவில் பார்க்கும்போது இப்போ இந்த மாதிரி எதிர்காலத்திலையும் பிராமணர்களை நம்பி அவன் சொல்கிறத கேட்டு அதை உண்மை நம்பி போகிற ஜனங்க இந்த அழிவினைத்தான் சந்திப்பார்கள். அதனால் அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் உங்களுடைய குழந்தை குட்டிங்களை, பேரன் பேத்திகளை, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்திகளை பார்ப்பனனுடைய அந்த சூதை அவர்களுக்கு தெளிய வைத்து புரிய வைத்து அவங்க கூட சேராமல் தற்காத்து கொள்ளுங்கள். அப்போ தான் கொஞ்சமாவது அந்த ஒன்று புண்ணியம் சேரணும், இல்லை குறைஞ்சது பாவம் சேராத அளவுக்காவது தடுத்து கொள்ளணும். அந்த அளவு பாவம் சேராத அளவுக்காவது உங்களால் தடுத்து கொள்ள முடியும். ஏன்னா அந்த பாவத்தை பற்றி புத்தர் அதான் சொல்கிறார். செய்யும் பொழுது முன்னாடி ஒரு பாடம் சொல்றது இல்லையா, கறந்த பால் உடனடியாக புளிப்படைவதில்லை. அதனால் பாவம் பயனளிக்காத வரை அது இன்பமாய்த்தான் தோன்றும். ஆனால் அது பலனளிக்கும் பொழுது அது பெரும் துன்பத்தை தரும்னு சொல்கிறார் பார். அதுதான் உண்மை. அதனால் இந்த பாடத்தையும் அதை போல் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் முன்பே எச்சரிக்கை செய்தது போல் எது பாவம் எது புண்ணியம் என்பதை பிராமணனிடம் கேட்கக்கூடாது. ஏன்னா அவனுடைய விளக்கமோ அவனுடைய இதுவோ எல்லாமே இப்படியே இருக்கும். அதனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நான் எப்படி நேரடியாக புத்தரை சந்தித்து உபதேசம் பெற்றது போல் பெரிய மகான்களை சந்தித்து அவர்களிடம் நீங்கள் உங்களால் நேரடியாக இது பண்ண முடியும். உங்களை நம்மை நாமே சப்பனிட்டு கொண்டு நம்ம நாமே அன்பாக இருக்கிறோமா, கருணையாக இருக்கிறோமா, இரக்கமாக இருக்கிறோமா, சரியாக இருக்கிறோமா, பாவம் செய்யாமல் இருக்கிறோமா, அதில் துல்லியமாக இருந்தால் தானாகவே புண்ணியம் சேரும். அப்போ எது செஞ்சாலும் சின்னதாக செஞ்சாலும் அது புண்ணியமாக தான் இருக்கும். அதனுடைய பலன் தான் பெரிய ஆன்மீக நிலைகளை. இப்போ நான் போல்டாக சொல்கிறேன்ல, அது மூலம் புத்த சமயம் சார்ந்த யாராவது சொல்ல முடியுமா? இருப்பாங்க. எங்கள் அவரும் அந்த இமயமலை பக்கம் எங்கன்னா ஒரு இடத்துல இருக்க தான் செய்வாங்க. அந்த இதெல்லாம் எட்டி பிடிச்சவங்க. இருந்தாலும் நான் மகிழ்ச்சியாக சொல்கிறேன் இல்லை உங்ககிட்ட, அதை போல் இருக்க வேண்டும். இந்த பாவனை சொல்கிற பாவ புண்ணியத்தெல்லாம் தூக்கி போடுங்க. நீங்கள் உங்களுக்கு தெரிந்த நான் நல்ல சரியான பாவ புண்ணியத்தை தெரிந்து இது பாவம் இது புண்ணியம் விலக்கி, நீங்கள் பாவத்தை விலக்கி புண்ணியத்தை செய்யுங்கள். அன்பு காட்டி வெல்லுங்கள், கருணை காட்டி வெல்லுங்கள், இரக்கம் காட்டி வெல்லுங்கள்.